வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தமிழ்நாட்டின் பல இடங்களில் கொட்டி தீர்த்த கனமழை. நீர்நிலைகள் வேகமாக நிரம்பியதால் விவசாயிகள் மகிழ்ச்சி. வடகிழக்கு பருவமழை காரணமாக 24 மணி நேரமும் மின் சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ள குழுக்கள் அமைப்பு. அமைச்சர் தங்கம் தென்னரசு நடவடிக்கை. சென்னையில் சில இடங்களில் தேங்கும் மழைநீரை வெளியேற்றுவது சவாலாக இருக்கிறது. மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் தகவல். விவசாயி மகன் விவசாயம் செய்வது இல்லை, அதை பெற்றோர்களும் விரும்புவதில்லை. தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi பேச்சு. புதிதாக குடிப்பழக்கத்திற்கு ஆளாகும் நபர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி நல்வழிப்படுத்தும் டாஸ்மாக் பணியாளர்களுக்கு அரசு சார்பில் சன்மானம். மதுவிலக்கு மற்றும் அமலாக்கத்துறை அமைச்சர் முத்துசாமி தகவல். தீபாவளி சிறப்பு ரயில்களில் குற்ற சம்பவங்களை தடுக்க நடவடிக்கை. 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட இருப்பதாக காவல்துறை அறிவிப்பு. பிணை கைதிகளை ஹமாஸ் விடுவிக்கும் வரை போர் நிறுத்தம் கிடையாது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாஹூ எச்சரிக்கை. உலகக்கோப்பை தொடரின் லீக் ஆட்டத்தில் இங்கிலாந்தை வீழ்த்தியது ஆஸ்திரேலியா. தொடர் தோல்விகளால் நடப்பு சாம்பியன் இங்கிலாந்து வெளியேற்றம். உலகக்கோப்பை தொடரில் நியூசிலாந்தை வீழ்த்தியது பாகிஸ்தான். நியூசிலாந்து 401 ரன்கள் குவித்திருந்த நிலையில் மழை குறுக்கிட்டதால் டக்ளஸ் வோர்த் முறையில் பாகிஸ்தான் வெற்றி. உலகக்கோப்பை தொடரில் இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகள் இன்று மோதல். கொல்கத்தாவில் நடைபெறும் போட்டி பிற்பகல் 2 மணிக்கு தொடக்கம். தமிழகம் புதுச்சேரியில் அதி கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். இலங்கையை வாழ வைத்த மலையக தமிழ் மக்களை அனைத்து உரிமைகளுடனும் வாழ வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் அதற்காக தொப்புள் கொடி உறவான தமிழ்நாடு என்றும் குரல் கொடுக்கும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நாம் 200 தேசிய நிகழ்வுக்கு வழங்கியுள்ள வாழ்த்து செய்தியில் இதனை தெரிவித்துள்ளார். இந்நிகழ்வில் காணொலி மூலம் நான் உரையாற்ற வேண்டும் என அழைப்பு விடுத்த அமைச்சர் ஜீவன் தொண்டமானுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நன்றி தெரிவித்துள்ளார்.
இலங்கை நாட்டுக்காக தங்களது உழைப்பை வழங்கியவர்கள் மலையக தமிழர்கள். இலங்கை நாடு உயர உழைத்தவர்கள். தங்களது இரத்தத்தையும் வேர்வையும் காலத்தையும் கடமையும் அந்த நாட்டுக்காகவே ஒப்படைத்தவர்கள். அந்த வகையில் மலையக தமிழ் மக்களின் நீதியும் உரிமையும் நிலைநாட்டப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழக அரசு தொடங்கியுள்ள நலவாழ்வு நடைபயிற்சி என்ற ஹெல்த் வாக் திட்டத்தை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். அனைத்து மாவட்டங்களிலும் 8 கிலோமீட்டர் தூரம் ஹெல்த் வாக் என்ற சுகாதார நடைபாதை திட்டத்தை அவர் தொடங்கி வைத்தார். இதுகுறித்து முதலமைச்சர் வெளியிட்டுள்ள டுவிட்டர் செய்தியில், நீரிழிவு நோயும் இரத்த அழுத்தமும் இந்தியர்களை பெரிதும் அச்சுறுத்துவதாக கூறினார். இதற்கு ஆரம்பகட்ட தீர்வாக மருத்துவ உலகம் முன்வைப்பது முறையான நடைபயிற்சியும் உடற்பயிற்சியும் தான் என்று தெரிவித்துள்ளார்.
விவசாயி மகன் விவசாயம் செய்வது இல்லை, அதை பெற்றோர்களும் விரும்புவதில்லை என்று தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். ஆளுநர் மாளிகையில் எண்ணி துணிக என்ற தலைப்பில் நடந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பேசிய அவர் இதனை தெரிவித்தார். மனித உறவுகளுக்கான முக்கியத்துவத்தை மறந்துவிட்டோம் எனவும் மக்கள் கிராமத்திலிருந்து நகரம் நோக்கி நகர்ந்ததால் முதியோர் இல்லங்கள் பெருகிவிட்டதாகவும் ஆளுநர் கூறினார். வடகிழக்கு பருவமழை காரணமாக 24 மணி நேரமும் மின் சீரமைப்பு பணிகளை மேற்கொள்வதற்காக குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழையினை எதிர்கொள்ள மின்சாரத்துறை சார்பாக மேற்கொள்ளப்பட வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து ஆலோசனை நடைபெற்றது. மாநில பேரிடர் மேலாண்மை கட்டுப்பாட்டு மையத்துடன் ஒருங்கிணைந்து 24 மணி நேரமும் பணியாற்றிட வேண்டும் என்று அப்போது அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவுறுத்தினார். மொத்தமுள்ள 176 கோட்டங்களிலும் சீரமைப்பு பணிகளை மேற்கொள்வதற்காக 2 குழுக்கள் அமைத்து ஒவ்வொரு குழுவிலும் 15 பணியாளர்கள் வீதம் 5000 பேர் தயார் நிலையில் இருக்க வேண்டும் எனவும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். சென்னையில் சில இடங்களில் தேங்கும் மழைநீரை வெளியேற்றுவது சவாலாக இருப்பதாக மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். சென்னை மயிலாப்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாநகராட்சியில் 23,000 ஊழியர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மழைக்காலங்களில் வேளச்சேரி, மடிப்பாக்கம் உள்ளிட்ட சில பகுதிகளில் மழைநீர் தேங்குவது வாடிக்கையாக இருப்பதாகவும் சில பகுதிகளில் தண்ணீரை வெளியேற்றுவது சவாலாக இருப்பதாகவும் கூறினார். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்தது. அதேபோல் தேனி, தென்காசி, நெல்லை, கோவை உள்ளிட்ட மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்ததால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் நீர்நிலைகள் வேகமாக நிரம்பியதால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் சிறப்பு ரயிலில் செல்லும் பயணிகளின் பாதுகாப்பு கருதி 7 துணை மாவட்ட கண்காணிப்பாளர்கள் உட்பட 1045 பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட இருப்பதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. மேலும் குற்ற சம்பவங்களை கண்காணிக்க சென்னையில் 12 குற்ற புலனாய்வுத்துறை குழுவினர், திருச்சி மாவட்டத்தில் 10 குற்ற புலனாய்வுத்துறை குழுவினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். புதிதாக குடிப்பழக்கத்திற்கு ஆளாகும் நபர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி நல்வழிப்படுத்தும் டாஸ்மாக் பணியாளர்களுக்கு அரசு சார்பில் சன்மானம் வழங்கப்படும் என அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் சூலூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், டாஸ்மாக் கடைகளின் எண்ணிக்கையை படிப்படியாக குறைக்க முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளதாகவும் கூறினார். மழைக்காலம் தொடங்கியதால் தமிழகத்தில் டெங்கு ஒழிப்பு பணியில் 26,271 பேர் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாக மருத்துவத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை அடையாற்றில் நடைபெறும் மருத்துவ முகாமை பார்வையிட்ட பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், டெங்கு கொசு ஒழிப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கொசு மருந்து தெளிக்கும் இயந்திரங்கள், மருந்துகள் போதியளவு கையிருப்பில் இருப்பதாக கூறினார். மணமக்கள் பாஜக அதிமுக கூட்டணி போல் இல்லாமல் இந்தியா கூட்டணி போல் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருவாரூரில் நடைபெற்ற மணவிழாவில் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு சுயமரியாதையோடு நம்முடைய இந்தியா கூட்டணி போல ஒவ்வொருத்தரும் விட்டு கொடுத்து, ஆனால் எதை விட்டு கொடுக்க கூடாதோ மாநில உரிமைகளை விட்டு கொடுக்கக்கூடாது. அது மாதிரி நீங்கள் எதை விட்டு கொடுக்கக்கூடாது அதையெல்லாம் விட்டு கொடுக்காம அதிமுக பாஜக கூட்டணி மாதிரி இல்லாம, அது மாதிரி இல்லாம நம்முடைய இந்தியா கூட்டணி போல நீங்கள் சிறப்பாக பல்லாண்டு சிறப்பாக வாழ வேண்டும்.
அமைச்சர் ஏவ வேலுக்கு தொடர்புடைய இடங்களில் மூன்றாவது நாளாக வருமான வரித்துறையினரின் சோதனை நடைபெற்று வருகிறது. சென்னை மற்றும் திருவண்ணாமலையில் உள்ள அமைச்சர் ஏவ வேலுவுக்கு சொந்தமான வீடுகளிலும் கல்வி நிறுவனங்களிலும் நடைபெற்று வரும் சோதனை தொடர்கிறது. மேலும் கீழ்நாச்சிப்பட்டு பகுதியில் உள்ள அமைச்சரின் மகன் வீட்டிலும் வருமான வரித்துறையினர் சோதனை மேற்கொண்டனர். இந்த சோதனை இரண்டாவது நாளின் நள்ளிரவையும் தாண்டி மூன்றாவது நாளாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. 100 நாள் வேலை திட்டத்தில் 3 மாதங்களாக சம்பளம் வழங்கப்படவில்லை என்றும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு உடனடியாக நிலுவைத் தொகை வழங்கக் கோரியும் இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் தஞ்சை மாவட்டம் பூதலூரில் கஞ்சி காய்ச்சும் போராட்டம் நடைபெற்றது. பூதலூர் நால்ரோடு பகுதியிலிருந்து ஏராளமான தொழிலாளர்கள் அண்டாவை தலையில் வைத்தவாறு பேரணியாக வந்து கஞ்சி காய்ச்சும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னையில் வாகன ஓட்டிகளுக்கான புதிய வேக வரம்பு அமலுக்கு வந்த நிலையில் போக்குவரத்து போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டனர். சென்னையில் இருசக்கர வாகனங்கள் மற்றும் கனரக வாகனங்களுக்கு 50 கிலோமீட்டரும் இலகுரக வாகனங்களுக்கு 60 கிலோமீட்டரும் வேக வரம்பு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஆட்டோக்கள் 40 கிலோமீட்டர் வேக வரம்பாக உள்ளது. குடியிருப்பு பகுதிகளில் வாகனங்கள் 30 கிலோமீட்டர் வேகத்தில் வாகனங்கள் இயக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வேக வரம்பு விதிகளை மீறும் இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு 1000 ரூபாயும் கனரக வாகனங்களுக்கு 2000 ரூபாயும் அபராதம் விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தானியங்கி கேமராக்கள், ரேடார் வாகனம், ரேடார் கண் ஆகியவற்றின் உதவியுடன் அதிக வேகத்தில் பயணிக்கும் வாகனங்கள் கண்டறியப்பட்டு அபராதம் விதிக்கப்படும் என போக்குவரத்து போலீசார் தெரிவித்துள்ளனர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கந்தசஷ்டி திருவிழா வருகின்ற 13ஆம் தேதி தொடங்கி 19ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதையொட்டி விழாவிற்கு வரும் பக்தர்களின் பாதுகாப்பு வசதிகள் குறித்து தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன் பாலாஜி தலைமையில் கோவில் வளாகத்தில் உள்ள விருந்தினர் மாளிகையில் ஆலோசனை நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கந்தசஷ்டி விழாவிற்கு 2500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்தார். மேலும் 12 இடங்களில் வாட்ச் டவர்ஸ் அமைக்க திட்டமிடப்பட்டிருப்பதாகவும் கூறினார். தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் சம்மேளனத்தில் திருநங்கைகளும் உறுப்பினர்களாக சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள் என இயக்குநர் RK Selvamani அறிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற திரைப்பட விழா ஒன்றில் பேசிய இயக்குநர் மிஷ்கின், திரைப்பட தொழிலாளர் சங்கங்களில் திருநங்கைகளையும் உறுப்பினர்களாக சேர்த்துக் கொள்ள வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பெப்சி தலைவர் செல்வமணி உடனடியாக கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு திருநங்கைகள் பெப்சியில் உள்ள எந்த சங்கத்தில் வேண்டுமானாலும் சேர்ந்து கொள்ளலாம் என அறிவித்தார். அமலாக்கத்துறை மற்றும் வருமான வரித்துறையை பயன்படுத்தி பாஜக தேர்தலில் போட்டியிடுவதாக சத்தீஸ்கர் முதலமைச்சர் பூபேஷ் பாகல் குற்றம் சாட்டியுள்ளார். மகாதேவ் செயலி தொடர்பான குற்றச்சாட்டுகள் குறித்து அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைத்துள்ளார். துபாயில் ஊழல் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கும் பிரதமர் மோடிக்கும் என்ன சம்பந்தம், ஏன் அவர்களை இன்னும் கைது செய்யப்படவில்லை என்றும் மகாதேவ் செயலி ஏன் இன்னும் முடக்கப்படவில்லை என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
சத்தீஸ்கர் மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சி அடுக்கடுக்காக ஊழல் செய்துள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் துர்கியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர் மோடி, இந்த முறை பாஜக அரசு ஆட்சி அமைக்கும் என குறிப்பிட்டார். ஏழைகளுக்கு வஞ்சகத்தை தவிர காங்கிரஸ் எதையும் கொடுத்ததில்லை என்றும் குற்றம் சாட்டினார். சாராயம், சிமெண்ட், அரிசி என சத்தீஸ்கரை கொள்ளையடிக்கக்கூடிய வாய்ப்புகளை காங்கிரஸ் விட்டு வைக்கவில்லை என குற்றம் சாட்டினார். பாஜக ஆட்சி அமைந்த பிறகு இதுபோன்ற ஊழல்கள் குறித்து விசாரணை நடத்தி மக்கள் பணத்தை கொள்ளையடிப்பவர்கள் சிறைக்கு அனுப்பப்படுவார்கள் என்றும் கூறினார். பிணை கைதிகளை விடுவிக்கும் வரை தற்காலிக போர் நிறுத்தம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாஹூ தெரிவித்துள்ளார். ஏற்கனவே 4 பொதுமக்களை ஹமாஸ் விடுவித்துள்ளது. இந்நிலையில் இஸ்ரேலில் இருந்து பிடித்துச் சென்ற பிணை கைதிகளை அனைவரையும் விடுவிக்கும் வரை தற்காலிக போர் நிறுத்தம் என்பதற்கே ஒப்புக்கொள்ள முடியாது என நெத்தன்யாஹூ தெரிவித்துள்ளார். 3 வாரங்களுக்கு மேலாக நீடித்து வரும் பாலஸ்தீனம் இஸ்ரேல் இடையிலான மோதலுக்கு மத்தியில் காசா கடுமையான உணவு பற்றாக்குறையை எதிர்கொள்வதாக ஐநா உலக உணவு திட்டத்தின் செய்தித் தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். போரால் காசாவில் 20 லட்சம் பேர் எகிப்தின் ரஃபா வழியே வழங்கப்பட்டு வரும் மனிதாபிமான உதவிப் பொருட்களை நம்பியுள்ள நிலையில் உதவிகள் வேகமாக குறைந்து வருவதாக ஐநா உலக உணவு திட்டத்தின் செய்தித் தொடர்பாளர் ரீம் நாடா கவலை தெரிவித்துள்ளார். அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் ஜார்டன் சென்றடைந்தார். ஜார்டனில் மத்திய கிழக்கு வெளியுறவு அமைச்சர்களை சந்திக்கும்போது காசாவில் உடனடி போர் நிறுத்தத்திற்கான கோரிக்கைகள் குறித்து பிளிங்கனிடம் வலியுறுத்தப்படும் என ஜோர்டானின் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சவுதி, கத்தார், ஐக்கிய அரபு அமீரகம், எகிப்து மற்றும் ஜோர்டானிய வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் மற்றும் பாலஸ்தீனிய பிரதிநிதிகள் போர் நிறுத்தம், மனிதாபிமான உதவிகளை வழங்குதல் போன்றவற்றை வலியுறுத்துவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் 35வது போட்டியில் நியூசிலாந்தை டக்வர்த் லூயிஸ் விதியின்படி 21 ரன்கள் வித்தியாசத்தில் பாகிஸ்தான் வென்றது. பெங்களூருவில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த நியூசிலாந்து 50 ஓவர்களில் 6 விக்கெட் இழப்பிற்கு நியூசிலாந்து 401 ரன்கள் குவித்தது. பின்னர் இமாலய இலக்கை நோக்கி ஆடிய பாகிஸ்தானில் தொடக்க வீரர் ஃபஹர் ஜமான் சிக்சர் மழை பொழிந்து சதமடித்தார். கேப்டன் பாபர் அசாம் அரை சதமடித்தார். 25.1 ஓவரில் பாகிஸ்தான் 1 விக்கெட் இழப்பிற்கு 200 ரன்கள் எடுத்திருந்தபோது மழை குறுக்கிட்டது. மழை நீடித்ததால் ஆட்டத்தை தொடர முடியாமல் போனதால் டக்வர்த் லூயிஸ் விதியின்படி பாகிஸ்தான் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இந்த வெற்றியின் மூலம் அரையிறுதி வாய்ப்பை பாகிஸ்தான் தக்க வைத்துள்ளது. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் ஆஸ்திரேலியாவிடம் 33 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்த நடப்பு சாம்பியன் இங்கிலாந்து அரையிறுதி வாய்ப்பை இழந்து தொடரிலிருந்து வெளியேறியது. அகமதாபாத்தில் நடைபெற்ற 36வது லீக் போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலியா 50 ஓவரில் 286 ரன்கள் எடுத்தது. தொடர்ந்து 287 ரன்கள் இலக்கை நோக்கி ஆடிய இங்கிலாந்து அணி 49வது ஓவரில் 253 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. 33 ரன்கள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா வெற்றி பெற்ற நிலையில் தோல்வியடைந்த இங்கிலாந்து அரையிறுதிக்கு முன்னேற முடியாமல் வெளியேறியது. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் இன்றைய போட்டியில் இந்தியா தென்னாப்பிரிக்க அணிகள் பலப்பரீட்சை நடத்தவுள்ளன. கொல்கத்தாவில் உள்ள ஈடன் கார்டன் மைதானத்தில் மதியம் 2 மணிக்கு இந்த போட்டி தொடங்கவுள்ளது. இரு அணிகளும் ஏற்கனவே அரையிறுதிக்கு தகுதி பெற்றுவிட்ட நிலையில் புள்ளிப்பட்டியலில் முதலிடத்தை பிடிக்கப் போவது யார் என்பதை இந்த போட்டி தீர்மானிக்க உள்ளது.
நீலகிரி, தேனி, தென்காசி, நெல்லை, கோவை உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது அல்லது மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மத்திய கிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் மேற்குறிப்பிட்ட பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழ்நாட்டின் பல இடங்களில் கொட்டி தீர்த்த கனமழை. நீர்நிலைகள் வேகமாக நிரம்பியதால் விவசாயிகள் மகிழ்ச்சி. வடகிழக்கு பருவமழை காரணமாக 24 மணி நேரமும் மின் சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ள குழுக்கள் அமைப்பு. அமைச்சர் தங்கம் தென்னரசு நடவடிக்கை. சென்னையில் சில இடங்களில் தேங்கும் மழைநீரை வெளியேற்றுவது சவாலாக இருக்கிறது. மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் தகவல். விவசாயி மகன் விவசாயம் செய்வது இல்லை, அதை பெற்றோர்களும் விரும்புவதில்லை. தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi பேச்சு. புதிதாக குடிப்பழக்கத்திற்கு ஆளாகும் நபர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி நல்வழிப்படுத்தும் டாஸ்மாக் பணியாளர்களுக்கு அரசு சார்பில் சன்மானம். மதுவிலக்கு மற்றும் அமலாக்கத்துறை அமைச்சர் முத்துசாமி தகவல். தீபாவளி சிறப்பு ரயில்களில் குற்ற சம்பவங்களை தடுக்க நடவடிக்கை. 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட இருப்பதாக காவல்துறை அறிவிப்பு. பிணை கைதிகளை ஹமாஸ் விடுவிக்கும் வரை போர் நிறுத்தம் கிடையாது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாஹூ எச்சரிக்கை. உலகக்கோப்பை தொடரின் லீக் ஆட்டத்தில் இங்கிலாந்தை வீழ்த்தியது ஆஸ்திரேலியா. தொடர் தோல்விகளால் நடப்பு சாம்பியன் இங்கிலாந்து வெளியேற்றம். உலகக்கோப்பை தொடரில் நியூசிலாந்தை வீழ்த்தியது பாகிஸ்தான். நியூசிலாந்து 401 ரன்கள் குவித்திருந்த நிலையில் மழை குறுக்கிட்டதால் டக்ளஸ் வோர்த் முறையில் பாகிஸ்தான் வெற்றி. உலகக்கோப்பை தொடரில் இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகள் இன்று மோதல். கொல்கத்தாவில் நடைபெறும் போட்டி பிற்பகல் 2 மணிக்கு தொடக்கம். தமிழகம் புதுச்சேரியில் அதி கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.